வணக்கம் அன்பு நேயர்களே, நாம் இந்த ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு விதமான நுட்பமான விஷயங்களை ஆன்மீக தேடலில் தேடிக்கொண்டிருக்கிறோம். பலருடைய கேள்வி என்னவாக இருக்கிறது என்றால், நான் ஏன் பிறந்தேன், என்ன செய்ய போகிறேன், எப்படி செய்வேன், இதையெல்லாம் நீங்கள் உங்களால் கணித்து கூற முடியுமா என்ற ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. அந்த கேள்விக்கு விடை தெரியாமல் பலரும் பலவிதமான வழிகளில் அவர்களை எடுத்து செல்கிறார்கள். இந்த இடத்தில் இந்த கேள்விக்கு பதில் என்னவென்றால், நீங்களே உங்களை எந்த அளவுக்கு புரிதல் வைத்து இருக்கிறீர்களோ அதை பொறுத்து உங்களுக்கு நுட்பமான விஷயங்கள் நிறையா தெரியும். தெரிகிற அளவுக்கு நம்ம பேசலாம். நம்மளுடைய தேடுதலின் போது ஒரு தாய் தந்தை தன்னுடைய எண்ணத்தை பரிமாறி ஒரு குழந்தை வடிவில் நம்ம உருவாக்குறாங்க. அப்போ உருவாக்கும் போது நம்மளுடைய செல்களில் வந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி நானூறு கோடி செல்கள் ஒன்பது மூன்று மாதத்தில் உருவானால்தான் நம்மளுடைய பிரெயினானது ஒரு செட்டிங்க்கு வரும். அப்போ அந்த மூன்று மாத காலங்களில் அந்த தாய் தன்னுடைய உணர்வுகளை சரியான நெறிமுறைகள் எடுத்து சென்றால் அந்த குழந்தை பிறந்ததிலிருந்து அது காலங்கள் வரையும் அவ்வளோ சிறப்பாக இருக்கும். அதனால்தான் நம்மளுடைய தாய்மார்களுக்கு குழந்தை உருவான பிறகு மூன்றாம் மாதம், ஐந்தாம் மாதம், ஏழாம் மாதம் என்று ஒரு கணக்கு வைத்து உடல் வளர்ச்சிக்கு ஏற்ப, அந்த குழந்தையின் உடல் வளர்ச்சிக்கு ஏற்ப அந்த தாய்க்கு நாம் பல நிகழ்ச்சிகளை உருவாக்கி மன நிறைவையும் மன சந்தோஷத்தையும் உருவாக்குறோம். ஒரு சிலருக்கு அமையுது, ஒரு சிலருக்கு அமையலை. அதுவும் முதல் குழந்தைக்கு செய்வாங்க, ரெண்டாவது குழந்தை மூணாவது குழந்தைக்கெல்லாம் அப்படி செய்யறது இல்லை. ஆனாலும் சில முன்னோர்கள்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து அவங்களுக்கு வேண்டிய உபதேசங்களையும் அவங்களுக்கு வேண்டிய உணவு முறைகளையும் அவங்க எப்படி நடந்துக்கணுன்ற முறைகளையும் சொல்லி தருவாங்க. அது காலப்போக்கில் இன்னைக்கு செல்கள் மூலமாகவும் மற்றவர்கள் மூலமாகவும் தெரிஞ்சுக்கிறாங்க, டாக்டர் அட்வைஸ் மூலமாகவும் தெரிஞ்சுக்கிறாங்க. எது தெரிஞ்ச போதிலும் அந்த தாய் தன் உடலுக்குள் இருக்கிற அந்த குழந்தைக்கு ஊட்ட வேண்டும் என்பதை மகாபாரதத்தில் அங்கே சக்கரவியூவுக்கு சொன்னதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. காரணம் என்னன்னா, அந்த கர்ப்பத்தில் இருக்கிற குழந்தைக்கு ஒரு தாயானவள் எந்த அளவுக்கு சக்தியையும் உணர்வுகளையும் எண்ணங்களையும் உருவாக்கி தருகிறார்களோ அதுவே அந்த குழந்தையின் வரலாற்றை நிர்ணயிக்கிறது.
நான் ஏன் பிறந்தேன் என்ற ஒரு கேள்விக்கு அது பதில் தேடுகிறது. அந்த பதிலானது தான் வாழ்க்கையாக அமைகிறது. நல்ல எண்ணங்களை கொண்டு தேடும் பொழுது சில நேரங்களில் அவை ரொம்ப சுத்தமாக பட்டுன்னு கிடைச்சிரும் அவங்க சூழ்நிலைக்கு ஏற்ப. சில பேருக்கு கிடைக்காது. சில பேருக்கு கிடைக்காததுனால அவங்க நான் கஷ்டப்பட்டு தேடினேன்னு சொல்லுவாங்க. கஷ்டப்பட்டாலும் நம்ம இஷ்டப்படுறோம்ல, நம்ம இஷ்டத்தின் மூலமாக தான் அந்த கஷ்டத்தை கடந்து போகும்போது நம்மளுடைய வளர்ச்சியில் நம்ம தேடுதலில் நிறைய விஷயங்களை நம்ம உணர முடியும். காலநிலைகளுக்கு ஏற்ப, கிரக வாட்டத்திற்கு ஏற்ப அந்த ஒரு ஒரு ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்கார். அப்போ பேசும்போது ஒரு மைக்கு எந்த அளவுக்கு அவருக்கு சப்போர்ட் பண்ணுறதோ அந்த அளவுக்கு அவரோட பேச்சோட தெளிவு இருக்கும். அதுபோல தான் மனிதனுடைய அறிவின் ஆற்றல் அந்த குணாச்சாரம் என்று சொல்வாங்க. அந்த குணாச்சாரத்தின் மூலமாக மனிதனுக்கு மனிதன், அந்த தாயும் அந்த தந்தையும் இணைந்து எந்த லட்சியத்தை நோக்கி அவர்கள் ஊடுருவி செல்கிறார்களோ அதே போலதான் அந்த அவங்களோட குழந்தையை நிர்ணயித்து அவங்க கொண்டு வருவாங்க. அப்படிப்பட்டு கொண்டு வர்ற அந்த குழந்தைக்கு சந்தர்ப்ப சூழ்நிலையும் தன்னுடைய வளர்ச்சி காலங்களில் பல பிரச்சனைகளை அது அடைவதை உணர முடிகிறது. இந்த அடைவதை உணரும் போது இரண்டு வகையாக உணர்றாங்க. உடல்நிலை பாதிக்கப்படும் போது மருத்துவரை நாடி செல்கிறாங்க. மனநிலை பாதிக்கப்படும் போது ஜோதிடரை நாடி வர்றாங்க. இந்த ஜோதிடர்கள்கிட்ட வரும்போது அவங்க என்ன செய்வாங்கன்னா date of birth, time of birth, place of birth கேட்பாங்க. அவங்க எந்த ஊரில் பிறந்தாங்க, எத்தனை மணிக்கு பிறந்தாங்க, எந்த நாள் பிறந்தாங்க, தேதி எந்த தேதியில் பிறந்தாங்க, எந்த மாதத்தில் பிறந்தாங்க, எந்த வருடத்தில் பிறந்தாங்க, இதை மட்டும் அவர்களிடம் கொடுத்தா போதும். அவங்க எந்த நாட்டில் பிறந்திருந்தாலும் கூட அதை எடுத்து இவர்கள் கணிதம் வகுப்பாங்க. நாங்கள் அப்படி தான் செய்கிறோம். அப்போது இந்த கணிதத்தின் மூலமாக என்ன தெரியுதுன்னா, இந்த எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகள் கொண்ட ஒரு மனிதனுக்கு ஆயிரத்தி நானூற்றி நாற்பது சுவாசம் ஒரு நாளைக்கு அவங்க செய்யும்போது அந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் எந்த மணியில் எந்த நேரத்தில் அந்த குழந்தை உற்பத்தியானது, அதை இந்த வானமண்டலத்து பூமி தன்னைத்தானே இருபத்தி நாலு மணி நேரம் சுற்றி வரும்போது இந்த பிரபஞ்சத்துடைய பாயிண்ட் அந்த குழந்தை பிறந்த ஒரு புள்ளியை நாங்கள் எடுக்கிறோம். அந்த புள்ளியை மையமாக வைத்து அதிலிருந்து ஒரு தொடர் ஓட்டம், அந்த குழந்தை எப்படி தொடர்ந்து போயிட்டு இருக்கு ஒரு ஐந்து வயதில் இது என்ன செய்யும், பத்து வயதில் என்ன செய்யும், ஒரு பதினைந்து வயதில் என்ன செய்யும் என்று நம் முன்னோர்கள் வகுத்து தந்ததை நம்ம வாழ்க்கையாக பார்க்குறோம். ஒரு அஞ்சு வயசு குழந்தை நான் இருக்கிற பேப்பர்லாம் எடுத்து போட்டு கிழிக்கும், எழுதும், ஒன்று ஒன்று செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அவள் படிக்கணும்னு ஆசைப்படுறான்னு சொல்லுவோம். ஒரு அஞ்சு வயசுக்கு மேலே போயிடுச்சுன்னா அவள் பள்ளியோட போகிறா, அவள் எழுதிட்டு இருக்கான்னு சொல்லுவோம். அதே பதினஞ்சு வயசுன்னா எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறான்னு சொல்லுவோம். ஒரு இருபது வயசு ஆச்சுன்னாக்க அவள் காலேஜ் போயிட்டு இருக்கான்னு. இப்படி அந்த அனுபவம் இருக்குல்ல, முதல் பத்து வயசு, ரெண்டாவது பத்து வயசு, மூணாவது பத்து வயசு, அப்படி பார்க்கும்போது பத்து வயசுல இது என்ன செய்யும், இருபது வயசுல என்ன செய்யும், முப்பது வயசுல என்ன செய்யும் என்பதை பெற்றோர்கள் ஜோதிடரிடம் வந்து இந்த குழந்தையின் எதிர்காலம் எப்படி இருக்கும்னு கேட்பாங்க. அவங்க அந்த கணக்கை எடுத்து போட்டு இது ஏன் பிறந்தது, இது என்ன சாதிக்க போகுது, என்ன பண்ணுன்னு நீண்ட தூர கணக்கை அவங்க மைண்டில் செட் பண்ணி அதன் மூலமாக அப்போ எந்த வயசுல வந்து கேட்குறாங்களோ அப்போ நடைமுறையில் இந்த குழந்தை இதை செஞ்சிட்டு இருக்கா, போன வருஷம் இது மாதிரி செஞ்சுதா, அதுக்கு முன் வருஷம் இது மாதிரி செஞ்சுதா, நாளைக்கு இது செய்யும் ஆன்றதை அவங்க ப்ரூவ் பண்ணி காட்டுவாங்க. அப்படி ப்ரூவ் பண்ணி காட்டும்பொழுது ஒரு நம்பிக்கையை வைத்து நடந்து முடிந்ததெல்லாம் ஓகே ஓகேன்னு சொல்லுவாங்க. நடக்க போகிறத சரி பார்ப்போம், எல்லாம் இறைவன் செயல்னு மூன்றாவதாக ஒரு எண்ணத்தை பதிவு செஞ்சிருவாங்க. அந்த இறைவன் செயல் என்பதை விட்டுட்டு இவங்க போக மாட்டாங்க, அவங்களும் போக முடியாது. இறைவன் என்பதை இவங்களும் கண்டதில்லை, அதுவங்களும் வந்து முன்னாடி நின்றதில்லை. காரணம் என்னன்னா, கண்டவர் சொல்லவில்லை, சொன்னவர் கண்டதில்லை. இப்படி தான் காலத்துக்குள் நம்ம ஒருவரை ஒருவர் சார்ந்து வாழ்ந்து போயிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது இந்த குழந்தையோட வளர்ச்சியோடைய இந்தந்த காலங்கள்ல இப்படிதான் நடக்குன்னு சுட்டி காட்டுற ஒரு ஆற்றலும் திறமையும் இறை ஆற்றலோடைய கலந்த இயற்கையின் ஆற்றல் தான் இறை ஆற்றல். கொட்டி கிடக்கு இந்த பிரபஞ்சத்துல, எது இல்லை, எல்லாம் கொட்டி கிடக்கு. உன்னோட அறிவை கொண்டு அதை தேடணும். இருக்கும் இடத்துல தேடணும், இல்லாத இடத்துல தேடணும் அது கிடைக்காது. யாரை வச்சு தேடணும், இல்லை சுயமா தேடணுமா, இது எல்லாமே ஜோதிடர் மூலமாக தான் நீங்க கேட்டு தெரிய வர்றீங்க. ஒரு சில நேரங்கள்ல சிலர் கேட்பதே இல்லை, அவங்க இஷ்டத்துக்கு செஞ்சிருவாங்க. செஞ்சு முடிஞ்ச உடனே ஜோதிடர்கிட்ட வந்து என்னங்க இது மாதிரி கஷ்டமா இருக்குன்னாங்க. அப்படியே பார்த்தா படிப்படியாக அந்த கஷ்டத்துக்கு யார் காரணமாக இருப்பாங்கன்னா அவங்களும் அவங்க பொருளாதாரம் தான் காரணமாக இருக்கும். ஏன்னு கேட்டால் ஒரு மனிதனுடைய பிறப்புக்கு முக்கியமாக ரெண்டே பிரிவு தான். ஒன்று சரீரம், இன்னொன்று அந்த சரீரத்தின் மூலமாக தேடுகின்ற பொருளாதாரம். ஏனென்றால் பொருள் இல்லாதவருக்கு இந்த உலகம் இல்லை, அருள் இல்லாதவருக்கு அந்த உலகம் இல்லை என்பார்கள். அந்த உலகம் என்பதற்கு பல விதமாக கதைகளை எடுத்துட்டு போறாங்க. அந்த உலகம் என்பது உன் எண்ணத்தின் வெற்றியின் பாதையில் கிடைக்கக்கூடிய லட்சியம் இருக்கு, அந்த லட்சியத்தில் ஏற்படுகின்ற உன்னதமான நிலைக்கு தான் அந்த உலகம்னு சொல்றோம். அப்படிப்பட்ட உலகம் என்பது அறிவின் ஆற்றலின் அறிவின் முதிர்ச்சியில் அறிவினால் கண்ட உண்மையின் காரணத்தால் கிடைப்பது. அப்படி என்றால் நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு தேடி வைத்த பல ஆதாரங்கள்லாம் இருக்கு. அந்த ஆதாரபூர்வமான விஷயங்களை எடுத்து நாம் பகிர்ந்து அதன் மூலமாக இந்த குழந்தைக்கு என்ன தேவைப்படுகிறது என்று பார்த்து அந்த குழந்தையை உற்சாகப்படுத்தி அவங்களுடைய தோய்வான நிலையில் இருக்கின்ற மனதிலிருந்து அடுத்த நிலைக்கு, உயர்ந்த நிலைக்கு எடுத்து போவது ஜோ திடமாக மாறுகிறது. அந்த ஆத்ம ஜோதியானது திடமாக வாழ்வதற்கு போடுகின்ற கணக்கே ஜோதிட கணக்காக அமைகிறது. இதன் மூலமாக முன் ஜென்ம கர்மா இப்ப நடைமுறையில் என்ன நடக்குது, அடுத்த ஜென்ம கர்மா என்று நம்ம சொல்லுவோம். ஒரு பயிர் விளைகிறது என்றால் அந்த பயிரை அறுவடை செய்கிறோம். அறுவடை செஞ்ச பிறகு அதோடைய வேர் பகுதி அதிலே தங்கி விடுது. அதை எடுத்துட்டு அதில் உள்ள மணிக்கதிர்களை என்ன பண்ணுறோம்னா உடைச்சி அந்த நடுவில் இருக்கிறத ஒரு பகுதியில் போட்டுட்டு அந்த நடுவில் இருப்பதை எடுத்து ஒரு ஓரத்தில் போட்டு அந்த கதிர் மணிகளை எடுத்து அதை ஒரு பக்கம் போடுறோம். அப்போது இந்த தரையோட விட்டது வந்து பூமிக்காகவும் பூமியோட சக்திக்காகவும் அடுத்த அது உருவாகுவதற்கு பயன்படக்கூடியதாகவும் தரையில் உள்ளதை விட்டுடுறோம். இந்த நடுவில் உள்ளதை இந்த பூமியில் வாழக்கூடிய ஜீவராசிகளுக்கு போடுவாங்க. ஜீவராசின்னா அதில் நிறைய விஷயங்கள் வரும். அதில் வந்து ஒரு உதாரணமாக எடுத்தால் அதை பயிரிடுகின்றதுக்கு உதவுகின்ற பசுக்களாக இருக்கலாம், இல்லை மருந்து வகைகளுக்காக பயன்படுத்துவதற்காகவும் இருக்கலாம், இல்லை சில பேர் கூரைகள் போடுவதற்காகவும் தடுப்பு சுவர்கள் செய்வதற்காகவும் இப்படி பல விதத்தில் மக்கள் பயன்படுத்துகிறாங்க. ஆனால் நமக்கு என்ன தேவை? நான் ஏன் பிறந்தேன், நான் என்ன செய்யணும்? இதுதான் நம்மளோட கேள்வி. நம்மளோட கேள்விக்கு நாங்கள் கணக்கு போடுவோம். நாங்கள் கணக்கு போடும் பொழுது உங்களுடைய எந்த நேரத்தில் பிறந்தீங்களோ அந்த நேரத்தில் வானமண்டலத்தில் இருக்கிற நட்சத்திரங்களை வைப்போம். அந்த நட்சத்திரத்தினோட மையப்பகுதியை பார்த்துட்டு இந்த குழந்தை பிறக்கும்போது ஒரு நட்சத்திரத்தோடைய மூமெண்டோடைய வியூவில் நாலு பாகமாக பிரித்து இது எந்த பாகத்தில் பிறந்திருக்குன்னு பார்த்து அதை நுட்பமாக பிரித்து போவோம். எப்போ நீங்கள் எந்த மாதிரி கேள்வி கேட்குறீங்களோ அந்த கேள்விக்கு பதில் சொல்லுவதற்காக அந்த நுட்பத்துக்குள்ளே போவோம். இல்லைன்னா நீங்கள் கேட்குற கேள்வியோடைய தன்மைக்கு ஏற்ப எப்படி இருக்கணும். பொதுவாக ஐயா இந்த குழந்தை எப்படின்னு நீங்கள் கேட்கும்போது நாங்கள் என்ன செய்வோம்னா ஏ டு இசட் வரையும் பார்ப்போம். அன்னைக்கு என்ன கிழமை, அந்த கிழமை அதிபதி யார், அன்னைக்கு என்ன நட்சத்திரம், நட்சத்திரத்தோட அதிபதி யார், அன்னைக்கு சூரியன் எங்கே இருந்தது, சந்திரன் எங்கே இருந்தது, மற்ற கிரகங்கள் எங்கே இருந்தது, இதெல்லாம் நாங்கள் பார்த்து அதெல்லாம் அந்தந்த இடத்துல வச்சு இவங்க கேட்கின்ற கேள்விக்கு ஏற்ற நிலையில் இந்த குழந்தை பிறந்திருக்கா, இந்த குழந்தைக்கு என்ன செய்தால் இவங்க கேட்ட கேள்விக்காக அவங்கள மேலே கொண்டு போகலாம், அப்படி ஒரு கணக்கை எடுத்து நாங்கள் என்ன பண்ணுவோம்னா அது தட் அவங்க கேட்ட கேள்விக்கு உடனே நடக்கக்கூடிய கே பதிலாக கூட இருக்கலாம். இல்லை காலதாமதமாக கிடைக்கக்கூடியதுக்கு முன்கூட்டியே அவங்க எச்சரிக்கையாகவும் கேட்கறதாகவும் இருக்கலாம். அது ஏன் பிறந்தேன், எதுக்காக பிறந்தேன், என்ன செய்ய போகிறேன்ற அந்த கேள்வியை நாங்கள் அந்த காலநிலைக்கு ஏற்ப இவ்வளோ காலங்கள் கடந்த பிறகு இந்த நீங்கள் கேட்குற கேள்வி சரியாக இருக்கும், நீங்கள் இப்படி செஞ்சால் இப்படி இருக்கும் அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். ஆனால் இப்பொழுதுக்கு நடைமுறையில் பார்த்தீங்கன்னா இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து எடுத்துக்கலாம் நம்ம, ஏன் எண்பத்தி மூணுலேருந்து கூட எடுத்துக்கலாம். எண்பத்தி மூணுலேருந்து ஒரு முப்பது வருஷம் கணக்கு வச்சிங்கன்னா அந்த குழந்தைங்கள்லாம் வீட்டில் நிம்மதி இல்லாத அவதிப்படுவதை நீங்கள் நல்லா புரியலாம், வாழ்க்கையில் நீங்கள் பார்க்கலாம். ஏன்னு கேட்டால் அவங்க வளர்ந்த முறை வேறு, சமூகம் அவங்களை பிரித்து எடுத்த முறை வேறு, அந்த சமூகத்தில் இவர்கள் தேடியது வேறு. ஆடம்பரம், ஏன்னா செல்லு போன்ற எல்லா புதுவிதமான விஷயங்கள்லாம் வரும்போது கடந்த முப்பது வயதுக்குலேருந்து நாற்பது வயதுக்குள்ளே இருக்கிறவங்க எல்லாருமே தேடுதலை நோக்கி போகும்போது அந்த தேடுதலில் அவங்களுக்கு கிடைச்ச பலன் என்னன்னா இந்த செல்லினால் தொடர்பு. அதாவது நமக்கு ஒரு யாரும் இல்லாமல் நமக்கு நாமே நாம் தேர்வு பண்ணவரை தேடி பிடிச்சி அவங்கள்ட்ட பேசுகின்ற ஒரு வாய்ப்பினை இந்த செல் மூலமாக அமைகிறது. அந்த தொலைதூரத்தில் இருப்பவர்களையும் அருகாமையில் வைத்து பார்க்கின்ற பேசுகின்ற ஒரு தன்மையில் வளர்ந்த குழந்தைகள் எல்லாம் இப்பொழுது நான் எப்படி வாழ்வதுன்னு தெரியவில்லை என்ற எண்ணத்தில் தான் வாழ்கிறார்கள். இது அந்தந்த வீட்டிலும் நடக்கக்கூடிய ரகசிய உண்மைகள். பிறரிடம் என்ன சொல்லணும், என்ன சொல்ல வேண்டும்னு கூட தெரியல. தனக்குத்தான் என்ன தேவைன்னு தானே புரிஞ்சிக்கிற அளவுக்கும் அவங்களால உணர முடியல. காரணம் என்னன்னா பெற்றோர்கள் அந்த குழந்தைக்கு கொடுத்த சலுகையும் சமூகத்திலிருந்து இவங்களுக்கு கிடைச்ச ஒரு உற்சாகமும் இவர்களை வளர்ந்து போகும் நிலையில் தன்னைத்தான் உணராத நிலைக்கு சென்றதன் காரணத்தால் தான் இவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா தடுமாறுறாங்க. வாழ்க்கையோட தடுமாற்றத்தின் பகுதியில தான் இவங்க அந்த முப்பது வயசுலேருந்து நாற்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்க ரொம்ப மனநிலை, மன இறுக்கம், தனிமை. அப்போ இல்லாமல் இப்போ பிறந்தவங்கெல்லாம் பாருங்கள், ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை போதும் அப்படி இருந்தாங்க. அந்த ஒரு குழந்தையே மெயின்டைன் பண்ணுறது எப்படி? அந்த ஒரு குழந்தை என்ன செய்யுதுன்னா சலுகை கொடுத்து சலுகை கொடுத்து அது என்ன செய்யுதுன்னா வெளி நம்ம பாரம்பரிய உண்மைகளை எது உண்மை எது பொய்ன்னு தெரிஞ்சுக்கல. அப்படி இருக்கும்போது இது அத்தனையும் இவர்கள் யார் என்று கணித்து நாங்கள் சொல்லும்போது இந்த குழந்தை இது மாதிரி இருக்கும், டாக்டருக்கு பிடிக்கும், இன்ஜினியருக்கு பிடிக்கும், இல்லை இது ஒரு புதுவித நவீன கருவியை கையாள போகுது. இதெல்லாம் நாங்கள் சொல்லும்போது பழைய முன்னோர்கள் சொன்ன, சித்தர்கள் சொல்ல, மகான்கள் சொன்ன வார்த்தைகளை அடிப்படையாக கொண்டு முன்னோர்கள் வாழ்ந்து காட்டிய வழிகளை கொண்டு இப்ப நவீன முறையில் இந்த ஜோதிட கணிதம் எப்படியெல்லாம் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது, எப்படியெல்லாம் எதிர் விசையா இருக்குதுங்கிறத பார்க்கும்போது நான் ஏன் பிறந்தேன்ற ஒரு கேள்விக்கு நீ இதுக்கு தான் பிறந்த, ஆனால் நீ இதை செஞ்சுக்கிட்டு இருக்க, நீ அந்த வெற்றி பாதையை நோக்கி போவதற்கு இந்த பாதையை நீ நிர்ணயம் செய்தால் உன் வாழ்க்கை நல்லா இருக்கும். இப்படி ஜோதிடனுடைய கருத்தோட கலந்து போனவர்களுக்கு பாதை சிறப்பாக இருக்கிறது. தன்னிச்சையாக போய் எங்கேயோ ஒரு இடத்துல போய் நின்றுட்டு நான் கஷ்டப்படுறேன் கஷ்டப்படுறேன்னு சொல்றாங்க. அப்போ தன்னிச்சையா போய் கஷ்டப்படுறது என்னன்னா அந்த இடத்தில் அவங்க பயணிக்க தெரியாமல் தடுமாறுறாங்க, அவ்வளவுதான் விஷயம். ஒருவருக்கு வந்து ஒரு பரீட்சை வைக்கிறாங்கன்னா அதுல நூறு பேர் எழுதுறாங்க, அதுல இந்த குழந்தையோட திறமை எங்க இருக்கு, இந்த நூறு பேர்ல முதல் குழந்தையா இருக்குது என்ன அந்த குழந்தையோட தனித்தன்மையை காட்டுவதற்கு தான் பரீட்சை வச்சிருக்காங்க. பல கோடி பேர் பிறந்திருக்காங்க, அதுல ஒரு தனித்தன்மை வாய்ந்த ஒரு மனிதனாக இந்த தேசத்திற்கு இந்த மக்களுக்கு பயனுள்ளவனாக ஒருவன் மாறுகிறான் என்றால் அவனை நிர்ணயித்து காட்டுவதும் அவனை குறியிட்டு காட்டுவதும் அவனோட செய்கைகளை எல்லோரும் கவனிக்கிறாங்க. ஒரு மனிதனுடைய செயலை பல பேர் செயல் கவனிக்கிறாங்க. அத்தனை பேருடைய சட்டத்திட்டங்களுக்கும் உணர்ந்து ஒரு மனிதன் தன் தனித்திறமையை காட்டுகிறான் என்றால் அவனும் ஒரு தாய் தந்தையருடைய விருப்பத்துக்கு பிறந்தவன் தானே. அப்படிப்பட்டவனுக்கு சமூக ரீதியா எப்படி நல்லது கெட்டது கிடைக்குதுன்னு முன்கூட்டியே கணிச்சு சொல்லுவதுதான் இந்த ஜோதிட கலையின் அற்புதம். இதை நம் முன்னோர்கள் நன்கு உணர்ந்திருந்தார்கள். சில பாரம்பரியத்தை சார்ந்தவர்கள் அவர்கள் ஜோதிடத்துக்கு என்று கொடுக்கிற ஒரு மதிப்பு மரியாதையும் ஏ ஏகப்பட்டது. ஏன்னு கேட்டால் அந்த குருநாதர் என்றாலே அவங்களுக்கு அப்படிப்பட்ட மதிப்பு கிடைக்கும். ஏன் அவங்க காட்டுற வழி சிறப்பாக இருக்குன்னு முன்னோர்கள் காட்டிய வழியை அவங்க அனுபவிச்சதுனால சொல்றாங்க. சிலர் என்ன பண்றாங்க, இப்போ நான் இதை வேணும், எனக்கு இது தேவை, அதுவே ஒரே நிமிடத்தில் பல விஷயங்களுக்கு தேடுதலுக்கான வழிகளை இவங்கள் சிந்தையில் செல்கள் மூலமாகவோ மற்ற விதத்தின் மூலமாக தொடர்பு கொண்டு அதை உணராமலே அதை கேட்கும்போது அவர்களை உணர வைக்கும் பொழுது அவர்களுக்கு என்னன்னா ஒரு மாயை தோற்றமாக தெரிகிறது. அப்படி மாயை தோற்றமாக தெரிவதை தெளிவுபடுத்தி இதுதான் நடக்கும், இப்பதான் நடக்கும், இப்படிதான் நடக்கும், நீங்க இதை நினைச்சிருக்கீங்க, இதுதான் செயல்படும்னு நாங்க சொல்லும்போது அவங்களுக்கே ஆச்சரியமா இருக்கு. அப்படி நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறத விட நான் என்னுடைய நிலையிலிருந்து நான் என்ன செய்கிறேன்னா, ஒரு வருஷம் வரையும் நீங்க யாருன்னு உங்களே நீங்க பாருங்கன்னா அவங்களுக்கு கணிச்சு அதை கொடுத்துட்றோம். வானமண்டலத்துல உன்னுடைய எண்ணங்கள் எப்படி பிரதிபலிக்கிறதுன்னு அதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னா அந்த கஷ்டத்திலேருந்து விடுபடுவதற்கு அவர்களுக்கான ஒரு மந்திர உச்சாடனத்தை சொல்லி கொடுக்குறோம். அது எப்படி சொல்லி கொடுக்குறோன்னா, ஒரு சுவாசத்தை உள்ளே வாங்கும் பொழுது அந்த மந்திரத்தை எப்படி சொல்ல வேண்டும், அந்த சுவாசத்தை விடும்போது எப்படி சொல்ல வேண்டும் என்ற ஒரு அவங்களை பியூரிஃபை பண்ண, அவங்களோட தெளிவுக்கு கொண்டு வர்றதற்கான ஒரு வழிமுறைகளை அவங்களுக்கு வகுத்து தரோம். அது இல்லாமல் வானமண்டலத்தில் இந்த பிரபஞ்சத்தில் நான் இங்கே பேசிக்கிட்டு இருக்கேன், அது நீங்கள் கேட்குறீங்க, எந்த நேரத்தில் வேணும்னாலும் போட்டு கேட்குறீங்கல்ல. அப்புறம் ஒரு வாய்ப்பை இந்த இயற்கை நம்ம பிரபஞ்சம் நமக்கு கொடுத்துருக்குல்ல, அந்த வாய்ப்பின்படி உங்களுடைய கணிதத்தை நீங்கள் எந்த நேரத்தில் போட்டு கேட்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் வீடியோவை அமைச்சு உங்கள் கையிலே கொடுத்துட்றோம். அந்த வீடியோவில் உங்கள் ஜாதகம் என்ன சொல்லுது, நீங்கள் எதை நோக்கி பயணிச்சிட்டு இருக்கீங்க, இன்னைக்கு என்ன நடக்குது, வானமண்டலத்தோடைய அந்த ஆன்டி கிளாக் வைஸ் கிளாக் வைஸில் எப்படியெல்லாம் செயல்படுது, இயற்கை எப்படி இருக்குது, இத்தனை விஷயங்கள்லாம் அதுக்குள்ளே நீங்கள் எப்படி இருக்கிறீங்க நாங்கள் சுட்டி காட்டும் போது அவங்களுக்கு வெறும் வியப்பாக இருக்கிறது என்பதை உணர்ந்து பலரும் பலவிதமாக எங்களோடு பகிர்ந்து அவங்களோட உண்மைகளை தெரிந்து வாழ வழி தேடி செல்வதனால் அவர்களை மீண்டும் மீண்டும் உற்சாகப்படுத்தி உயர்ந்த நிலைக்கு எடுத்து செல்வதற்கு துணை போகின்ற இந்த யூடியூப் சேனல் மூலமாக பார்க்கின்ற அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் உங்களை வணங்கி உங்களை மீண்டும் தொடர்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.